Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, காலிஃப்ளவர் வச்சு 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு காலிஃப்ளவரை வாங்கிட்டு வந்து நல்லா பிச்சு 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 சின்ன சின்ன பிச்சாக பிச்சுட்டு அதை நல்லா தண்ணியை ஹீட் பண்ணி காலிஃப்ளவர் உள்ளே இறக்கி விட்ருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருங்க, கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலிஃப்ளவரில் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பூச்சி புழுவெலாம் இருக்கும். அவங்களாம் செத்து போனால் தான் நம்ம இதை சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். சரியா? அவங்களோட சேர்த்து சமைச்சு சாப்பிடக்கூடாது. நல்லா ஹீட் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. ஓகே, இது மொதல் ஸ்டெப். ரெண்டாவது என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து என்னென்ன ஜாமான் சேர்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் மாவு, இதுக்கு தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்காக வீட்டில் நார்மல் மிளகாத்தூள் இருக்குல்ல, அந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக கேஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துங்க. கரம் மசாலா தூள் கொஞ்சம் கண்டிப்பாக சேர்த்துங்க, நல்லா கலர் கொடுக்கும். கேசரி பவுடரை போட்டு வயிறை வீணாக்காதீங்க. கலருக்காக கேஷ்மீரி மிளகாத்தூள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க, அதனால் கலருக்காக போட்டுருங்க, அது காரம் இருக்காது. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தொளிச்சு தொளிச்சு நல்லா அப்படியே பெசரி நல்லா பெசரி வச்சிடணும். தண்ணியை வந்து பொத பொதன்னு ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக அந்த மசாலா கோட்டாகிற அளவுக்கு தொளிச்சு தொளிச்சு சேர்த்துக்கோங்க. அந்த லெமன் வந்து வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாட்டி விட்ருங்க. அரை ஸ்பூன் லெமன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதை சாப்பிடும்போது பொரித்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கல லெமன் அப்படின்னா நீங்கள் பொரிச்சதுக்கப்புறம் மேலாக லெமன் அப்படி சாறை தூவி விட்டு சாப்பிட்டா அது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் கண்டிப்பாக மூடி இருக்கணும். மூடி வச்சுட்டு அடுத்து என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுபா கேப்பில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். டீயை குடிச்சிட்டு வந்தோடனே கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சு ஆயில் ஊற்றி, ஆயில் வந்து நல்லா ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் பொரிச்சோன்னே புசு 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 புசுன்னு வருவாங்க. அதனால் அந்த அளவுக்கு ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம் பண்ணி வச்சிடணும். ஆயில் மட்டும் ஹீட் ஆகாமல் போட்டோம்னு வச்சுக்கோங்க, இவங்க போய் அப்படியே தண்ணிக்குள்ளே கிடக்கிற மாதிரி அப்படியே போய் எண்ணெய்க்குள்ளே படுத்துக்கிட்டு எண்ணெயை பூரா குப்பு குப்பு குப்புன்னு எல்லா எண்ணெயும் குடிச்சிட்டு அப்படியே படுத்துருப்பாங்க உள்ளாரே. அதனால் என்ன செய்றீங்கன்னா, எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுருங்க. நல்லா சூடு ஏற்றிட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சிடணும். அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு இவங்களை என்ன செய்கிறீங்க, அந்த எண்ணெய் போட்டுருக்கிற அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு எத்தனை பேரை உள்ளே இறக்கி விட முடியுமோ அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரையாக அப்படியே மெதுவாக உள்ளே இறக்கி விட்டுறணும். சரியா? இறக்கி விட்டுட்டு கரண்டியை வச்சு இப்படிக்கா ஒரு திருப்பு அப்படிக்கா ஒரு திருப்பு திருப்பிக்கங்க. கருவேப்பிலை இருக்குல்ல, கருவேப்பிலை அதை அப்படியே மேலாகல தூவி விட்ருங்க. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கும். நல்லா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. காலிஃப்ளவரை உள்ளே இறக்கி விட்டோன்னே கரண்டியை போட்டு கொச்ச கொச்சன்னு கிண்டக்கூடாது. சரியா? இறக்கி விட்டு கொஞ்சம் அவங்க செவந்து வந்தோடனே கிண்டி விட்டிங்கன்னா மசாலா உதிராது, அடியில் போய் காலிஃப்ளவர் படுத்துக்காது. சரியா? அவங்களே வெந்து கொஞ்சம் எந்திரிச்சு வந்தோடனே எடுத்துடணும். கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சிக்கன் 65 பொரிச்சு எடுத்த மாதிரி செம்மையாக இருக்கும். இதுக்கப்புறம் அது மேலே லெமன் தூவிட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலாக இருக்கும்.
காலிஃப்ளவர் 65 மொறு மொறுன்னு செய்கிறது எப்படின்னு சுபா சொல்லி கொடுத்துட்டேன். மசாலா உதிராமல் மெயினாக அந்த எண்ணெய் பாருங்கள், அப்படியே சுத்தமாக இருக்குது. சில பேர் பொரிச்சு எடுத்தாங்கன்னா அந்த மசாலா பூ தான் உதிர்ந்து வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும் காலிஃப்ளவர். இந்த மாதிரி மசாலாவை ரெடி பண்ணி பொரித்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சுபா சொன்ன மாதிரி இருக்கிற மிச்சத்தையும் உள்ளே இறக்கி விட்டு பொரித்து எடுத்துடலாம். இன்றைக்கி பசங்களுக்கும் சரி பாப்பாவுக்கும் சரி காலிஃப்ளவர்னால் அப்படியே ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும். இந்த எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டமே சாப்பிடக்கூடாது. ஆனால் எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டம் தான் இந்த ரெண்டு பாப்பாவும் விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் என்ன செய்கிறது, 65 பொரித்து பொரித்து கொடுக்க முடியாது. அதனால் காலிஃப்ளவர் 65. Okay, bye.